உலகெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் தனுசு ராசிக்கான தனித்துவமான ராசி பலன்களை வழங்கி வருகிறோம். நீங்கள் புதியவராக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு மே பெல் பட்டனை அழுத்தி விடவும். இன்று நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய நமது தனுசு ராசி கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது பன்னெண்டு கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளது. இன்று மிகவும் தைரியமான மனநிலை உள்ள நாளாகும். இன்று சிலருக்கு வயிற்று பகுதியில் உடல்நலக்குறைவுகள் இருக்கும். அவர்கள் இன்று முன்னேற்றம் அடைந்து மகிழ்ச்சியுடன் இருப்பர். விரைவிலேயே உங்களது அனைத்து உடல் பிரச்சனைகளும் நீங்கி சகஜ நிலைக்கு வருவீர்கள். இன்று அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் வரும். வீடு, நிலம், மனை போன்றவை வாங்குவதற்கான எண்ணங்கள் இன்று பிறக்கும். இன்று உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படும். இது உங்களின் மீதான தனித்தன்மையையும் நம்பிக்கையையும் மற்றவர்கள் புரிந்து கொண்டதற்கு சான்றாக உள்ளது. உங்களது உடன் பிறந்தவர்களிடம் இன்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இன்று உங்களுக்கு உயர் பதவிகளும் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. நீங்களே எதிர்பாராத திடீர் வருமானங்கள் இன்று வர வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் குழந்தைகளின் உடல் நலனில் அக்கறை கொள்ள வேண்டும். இன்று உங்களது அலுவலக பணிகளில் சற்று சோம்பல் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல தன லாபம் இன்று அதிகரிக்கும். மன நிம்மதி இன்று கிடைக்கும். செல்வச் செழிப்புகளை உண்டாக்கும் சூழல் இன்று அமைந்துள்ளது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் நலனில் சற்று கவனம் தேவை. இன்றைய நாளை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நேற்றைய வீடியோக்கள், நேற்றைய ராசி பலன் உங்களுக்கு எப்படி பயனுள்ளதாக இருந்ததா என்பதை கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். Thank you friends, have a wonderful day.